நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சிகப்பு அரிசியில் பண்ணக்கூடிய ஒரு kandar appam. இது வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். ஹெல்த்தியானது கூட, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப ஸ்பாஞ்சியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதிரசம் மாதிரியே. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சிகப்பு அரிசி 1 கப் எடுத்துக்கலாம். அதாவது சிகப்பரிசி மாவு, மைதா 2 டேபிள் ஸ்பூன். இதுக்கப்புறம் ரவை வந்து நம்ம 1/4 கப் எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னான ரவை எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி நம்ம போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சுகர் எல்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல. நீங்கள் தேவைப்பட்ட ஜாகரி இல்லாமல் சுகரில் கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் எடுக்க போகிறோம். வெல்லத்தை வந்து முதல்ல துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக மெல்ட் ஆகும். ஸோ நீங்கள் உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி, ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் சேர்த்திக்கலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்லத்தில் பண்ணுவாங்க. ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு அரை கப் ஊற்றிட்டு நல்லா கரைச்சிக்கலாம். அதாவது அந்த ஜாகரி மெல்ட் ஆகணும், அவ்வளோதான். ஸோ ரொம்ப பெருசாக வந்து பதம் அப்படின்னெல்லாம் வந்து இதுக்கு தேவையில்லை. இது மெல்ட் ஆனோன்னா நம்ம எடுத்து வடிச்சிடலாம். இது எதுக்காக வடிக்கிறோன்னா, இதில் ஏதாவது இம்ப்யூரிட்டிஸ் இருந்தது அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ தூசு ஏதாவது இருந்ததுன்னா இதுலேயே நமக்கு வந்துடும். நீங்கள் பியூராக வெல்லம் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா, வீட்லேயே காய்ச்சின வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ப்ரொசீஜர் வந்து தேவையில்லை. டைரெக்டாக நம்ம வந்து காய்ச்சி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது திக்காகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு தோசை மாவு பதத்தில் நம்ம கரைச்சிக்கணும். ஸோ இதை வந்து இதுக்கப்புறம் நம்ம ஃபெர்மெண்டேஷனுக்கு விடுவோம். ரொம்ப நேரம் விடணும்னு அவசியம் இல்லை, ஒரு 3 to 4 hours. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக தேவைன்னா நீங்கள் 1 மணி நேரத்துலேயே எடுத்து கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு நம்ம என்ன பண்ணலான்னா டைரெக்டாக ஆயிலில் ஊற்றி ஃப்ரை பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த கட்டி எல்லாமே இல்லாமல் வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக வந்து பச்சரிசி, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், தேங்காய், வெல்லம் போட்டு பண்ணுவாங்க. ஸோ அதனோட ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிவிட்டு நான் இந்த வீடியோவோட கடைசியில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் கிராஜுவலாக தண்ணி ஆட் பண்ணணும், ஒரேடியாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப்லேருந்து 1 கப் தண்ணி தேவைப்படும் நமக்கு. ஸோ பாருங்கள், இப்படி இருக்கணும். ரொம்ப ரன்னியாக இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மூடி ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம். இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாவு நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, அதாவது நமக்கு தோசை மாவு மாதிரி இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்கான தோசை மாதிரி இருக்கணும். அந்த மாவு பதத்தில் இருந்தால் நீங்கள் ஊற்றும் போது நல்லா ஃப்ளோ வரும்.
எண்ணெயை உறிஞ்சாது. ஸோ கொஞ்சம் பேக்கிங் சோடா இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது ஆப்ஷனல் தான், போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு குழியான ஒரு நம்ம பாத்திரத்தை எடுத்துக்கணும். குழியான இரும்பு இது மாதிரி பேன் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு கரண்டி எடுத்துகிட்டு நம்ம ஊற்றணும். நல்ல சூடான எண்ணெயில் தான் ஊற்றணும். ஸோ பாருங்கள், இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே வந்து மேலே வரும், பபிள்ஸ் வந்து ஒரு பூரி மாதிரி உப்பி வரும். மேலே மேலே என்ன பண்ணணும்னா அந்த எண்ணெயை வந்து தெளிச்சு விடணும். ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த கந்தராப்பத்தை நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணும்போது நீங்கள் ரெண்டெல்லாம் போட வேணாம், கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு குழியான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு நீங்கள் வந்து பழகுங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்க, இந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபி தெரியாதவங்களுக்கு அட் அ டைம் ரெண்டு போட்டிங்க அப்படின்னா உப்பி வராது. ஸோ இதை திருப்பி போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன kandar appam. நான் இந்த வீடியோவில் 2-3 விதமாக காமிச்சிருப்பேன். ஒன்று பெருசாக இருக்கும். ஸோ 3 வந்து அட் அ டைம் எப்படி ஊற்றி நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பெரிய kandar appam. ஸோ ஊற்றிட்டு நீங்கள் உடனே எடுக்கக்கூடாது, அதே மேலே வரும். ஸோ இது மாதிரி நம்ம குப்பி வரணும். ஸோ அதுதான் பர்ஃபெக்டான பதம்னு அர்த்தம். நம்ம மாவு கரெக்டாக இருந்துச்சுன்னா இது மாதிரி உப்பி வரும். உங்களுக்கு லைட்டாக வெடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரன்னியாக இருக்கும், இல்லைன்னா திக்காக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி மாவு வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக அந்த எட்ஜஸ் எல்லாம் இப்படி வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனோட அழகே. கந்தரப்பம்னா இப்படி தான் வரணும், ரெண்டு பக்கம் உப்பி வரும். தண்ணி அந்த ஆயிலை வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்காது. ஸோ பாருங்கள், இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம செகண்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய kandar appam. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா சிகப்பரிசியில் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ராகியில் பண்ணலாம். அப்புறம் வந்து நார்மல் ஒயிட் பச்சரிசியில் பண்ணலாம், பச்சரிசி மாவில். இதே மாதிரி நீங்கள் சிகப்பரிசியை வந்து ஊற வச்சுட்டு அதுலேயும் பண்ணலாம். நம்ம திணையாக இருக்கட்டும், வரகாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரமாக நான் அந்த வீடியோவும் போடுறேன். இதுக்கு முன்னாடி நான் இன்ஸ்டண்ட்டான ஆப்பம்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்கேன், நெய்யப்பம். ஸோ நீங்கள் அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ நான் தேர்ட் டைம் வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னா எதுக்காக அப்படின்னா பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து புரியணும், அந்த கன்சிஸ்டன்சி வந்து எப்படி இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் நான் வந்து கண்டினியூஸாக வீடியோ எடுத்ததையும் நான் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வேணாம் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைமே வந்து பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி மேலே எண்ணெயை வந்து நீங்கள் நல்லா சூடான எண்ணெயை தெளிக்கும் போது மேலேயே உப்பி வரும். நம்ம எப்படி வந்து பொரியெல்லாம் பண்ணோமோ அதே மாதிரி. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயும் நம்ம எடுக்கலாம். ஸோ இது வந்து வேணாம், எனக்கு இன்னும் வந்து இதை விட ப்ரௌனாக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியும் பண்ணலாம். ஸோ இப்படி எடுக்கலாம் இந்த ஸ்டேஜில். இல்லைன்னா இன்னும் நல்லா ஃப்ரை ஆக விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக விட்டு ரெண்டு டைமும் ஃப்ரை பண்ணி கொஞ்சம் அந்த ஆயில் சத்தம்லாம் அடங்கிடும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்ஜஸ் வந்து இன்னும் கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா வந்து மினி kandar appam எப்படி ஊற்றுறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். சின்ன சின்ன கரண்டியில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுக்கலாம். ஸோ இதில் வந்து எப்படி அப்படின்னா ஒரு சின்ன ட்ரிக்கு, முதல்ல அது உப்பி மேலே வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அடுத்தது. ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்க என்ன அப்படின்னா ரொம்ப பெருசாக தான் ஊற்றி நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, குழந்தைகளுக்கு குட்டியாகவும் கொடுக்கலாம். இதெல்லாம் பிடிக்கல உங்களுக்கு வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா நம்ம பணியாரம் கல் இருக்கும், அதாவது ஆப்பம் பேன் இருக்கும், அதில் நம்ம ஊற்றிட்டு பணியாரம் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறையா ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் steamd சேனலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. 1800 ரெசிபீஸ் போட்டிருக்கோம் க்ரியேட்டிவ் வேர்ல்டுங்கிற சேனலில். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா southindianfoods.inங்கிற வெப்சைட்டும் இருக்கும். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 to 10,000 recipes இருக்கும். அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பாருங்கள், எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக kandar appam நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு ஸ்பெஷல் கந்தராப்பம்னு சொல்லலாம். அதே வந்து நம்ம தாலெல்லாம் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, ஸோ கார்த்திகை தீபம்லாம் வரும்போது நீங்கள் இது மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இன்னொரு சின்ன டிப் என்னென்னா, இதில் தேவைப்பட்டால் நீங்கள் நட்ஸு போட்டுக்கலாம். முந்திரி, அப்புறம் வந்து தேங்காய், பாதாம் இதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எள்ளு போடலாம். ஸோ அதுவும் நல்லாயிருக்கும். ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க.